ஆனால் இப்படி பண்ணுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கலான்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா mini vlog hundred and fourteen.
Team.
சரி, மண்டேன்றதால மழை அடித்தாலும் பரவாயில்ல, புயல் அடித்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு காலேஜ் கிளம்பியாச்சு. சரி, அப்புறமா என்னடா சேர வேண்டிய இடத்துக்கு சேர்ந்தாச்சு. ஏன்னா பஸ்லேருந்து இறங்கவே தோணலை. ஏன்னா எந்த பக்கம் பார்த்தாலும் சரியான மழை. சரி, இப்படியே பார்த்துருந்தா வேலைக்காவது மழை நிற்கிறமே தெரியல. சரி, அப்போ தான் எனக்கு இந்த பூ போட்ட கொடை ஞாபகம் வந்துச்சு. புதுசாக நம்ம வீட்டில் ஒரு ரோஸ் கலர் பூ போட்ட கொடை வாங்கிட்டு வந்தாங்க. சரி, அதை எடுத்து பேக்கில் போட்டுன்னு வந்தேன். சரி, மழை வந்தால் யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு. சரி, இந்த கொடையோட லிங்க் என்ன மேலே டேக் பண்ணுறேன், வேணும்னு வாங்கிக்கோங்க. நல்லா தான் இருக்குது, ஒரு புதுசாக இருக்குது ரோஸ் கலரில் பூ போட்டு பார்க்கும்போது. அப்புறமா சரி, என்னென்னா நம்ம காலேஜ் போகிறதுக்கு பூந்தமல்லிலேருந்து இறங்கி ஓனர் பஸ்ஸு மாறணும். அதுக்காக தான் அந்த பஸ்ஸு தான் தேடிட்டு இருக்கேன். சரி, நல்ல வேளை அந்த பஸ்ஸு நிறையவே இருந்தது. ஆனால் எல்லாமே மழை பெய்கிற மாதிரி பஸ்ஸாக இருந்தது. சரி, அப்புறமா ஒரு பஸ்ஸில் ஏறி அப்புறமா இறங்க வேண்டிய இடத்துல இறங்கியாச்சு. அங்கே போய் பார்த்தா ரோட்லேயே ஆறு ஓடுது. என்னடா இது ரோட்லேயே ஆறு ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் பார்த்தா அந்த பக்கம் பார்த்தா எல்லாமே கடலே ஓடுது. சரி, என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. சரி, இன்னும் கொஞ்சம் மழை பெஞ்சா மேலேயே தண்ணி வந்துடும் போல். சரி, அப்புறமா என்ன பண்ணுறது அப்படின்னு நடந்து போக வேண்டியது தான். சரி, கொஞ்ச நேரத்தில் நீச்சல்லாம் கற்றுக்க வேண்டியது இருக்கும் போல் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஆனால் நெக்ஸ்ட் டைம் வரும்போது கண்டிப்பாக நீச்சலோடு தான் வருவேன்னு சொல்லிட்டு மெயினில் நினச்சிக்கிட்டே கிளம்பி போனேன். அங்கே போயிட்டு பார்த்தா செம்ம மழை. ஆனால் இங்கேருந்து பார்க்கறது வியூ சூப்பராக இருக்கும். அதனால் கொஞ்ச நேரம் அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் அங்கே நின்று பார்த்துட்டு இருந்தேன். சரி, என்னடா இன்னைக்கு எவனுமே வரல, எவனும் கால் பண்ணலன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். இது அப்புறம் என் ஃப்ரெண்டுக்கெலாம் ஃபோன் பண்ணி கேட்டது, இப்போ தானே கிளம்பின்னு இருக்கும்னு சொல்லிட்டு இருந்தானுங்க. சரி, கிளாஸ் உள்ளே போகலாம் பார்த்தா ஒரே இருட்டாக இருந்தது. என்னடான்னு பார்த்தா லைட்டும் போடல, ஃபேனு போடல. சரி, ஒரே ஒரு ஃபேன் மட்டும் ஓடி இருந்து யாரோ ஒருத்தர் இருக்காங்கன்னு பார்த்தா நம்ம ஃப்ரெண்டு தான், வேலூர்லேருந்து வந்திருக்கான். சரி, எல்லாருக்கும் ஒரு ஒளியை கொடுப்போம்னு சொல்லிட்டு எல்லா லைட்டும் போட்டு விடலான்னு சொல்லிட்டு போட்டு விட்டேன். சரி, அப்புறமா தான் என் ஃப்ரெண்டு சொல்கிறான், உனக்கு ஒன்று தெரியுமாடான்னு சொன்னான். என்னடா கேட்டால் கொஞ்சம் குரூப் ஓப்பன் பண்ணி பாடுறான்னு சொன்னான். இப்போ தான் லீவ் விட்டாங்க, எதுக்குடா நீ வந்தேன்னு கேட்டா, டேய் இப்போ சொன்னால் எப்போறா அது போல தான் ஆயிடுச்சு. ஆனால் இது கொஞ்சம் முன்னாடி சொல்லியிருந்தா சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆனால் வந்துட்டு போய் சொன்னதால் கொஞ்சம் சோகமாக தான் இருக்கேன். சரி, இருந்தாலும் பரவாயில்ல, கிளம்பி வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. சரி, வரும்போது ஒரு ஆறு கடந்து வந்தோம்ல, இப்போ கடலை கடந்து போகலாம். அதாங்க கூவம் ஆறு இது. சரி, எப்படி இருக்குது, நல்லா இருக்குல்ல பார்க்க. சரி, இதை கடந்து போயிடலாம்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டு சரி பஸ் ஸ்டாண்ட் போய் ரீச் பண்ணிட்டேன் உடனே. சரி, டப்புன்னு ஸ்பாட்லேயே எதனா ஒரு பஸ் ஏறலாம் பார்த்தா இப்போதைக்கெல்லாம் பஸ்ஸு கிடையாதுப்பா, உனக்கு மூன்றரை மணி தான் பஸ்ஸுன்னு சொன்னாங்க. அப்புறமா சீக்கிரமாக ஒரு வேற ஒரு பஸ் வந்தது. சரி, அதில் ஏறி கிளம்பிடலாம்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. சரி, மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக்கை ஒன்று போட்டு விட்டுருங்க. சரி, எப்படியும் ரெண்டு முப்பத்தி ஒன்றுக்கெல்லாம் பஸ் ஏறி சரி வீட்டுக்கு போகிறது எப்படியும் ஒரு ரெண்டு மணி நேரத்தில் வீடு போய் சேர்ந்துருவோம். அதே போல் என்ன போல் யாரெல்லாம் திரும்பி போனீங்கன்னா மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.